இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தை கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் பறையர் சமூகத்தை சார்ந்த ஆதி திராவிடர்களுக்காக நடத்தப்படுகின்ற அரசு நிதி உதவியில் நடத்தப்படுகின்ற பள்ளிக்கூடத்தில் தற்காலிக பணியாளராக பணியாற்றுகின்ற பறையர் சமூகத்தை சார்ந்த அருள் முத்துக்குமரன் என்பவரை தாறுமாறாக திட்டியிருக்கிறார். அவரை ஆபாசமாக திட்டியிருக்கிறார். அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார் என்றெல்லாம் ஒரு ஊடகத்திலே பேட்டி கொடுத்திருக்கின்ற ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கூறியிருக்கிறார். அதை பற்றி, அந்த சம்பவத்தை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். சிதம்பரத்திலே இருக்கின்ற புகழ்பெற்ற அண்ணாமலை பல்கலைக்கழகம், அந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டி பல்வேறு மேதைகளை உருவாக்கிய ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகம் தனியாரிடமிருந்து அரசுடைமையாக்கப்பட்டது. அரசுடைமையாக்கப்பட்டதற்கு பிறகு அந்த பல்கலைக்கழகத்திலே ஆசிரியர்கள் மற்ற பணியிடங்களுக்கு ஊழியர்கள் நியமிக்கின்ற பொழுது சரியான இடஒதுக்கீடு பின்பற்றப்படவில்லை என்று இந்த ஆதி திராவிடர் பள்ளியில் பணியாற்றுகின்ற பணியாளர் அருள் முத்துக்குமரன், அவரும் ஒரு பறையர் சமூகத்தை சார்ந்தவர்தான். அவர் ஒரு பத்திரிகையிலே கடிதம் எழுதுகிறார், ஒரு பத்திரிகையிலே கட்டுரை கட்டுரை எழுதுகிறார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஜாதிவாரி இடஒதுக்கீடு சரியாக பின்பற்றப்படவில்லை. அந்த பகுதியிலே இருக்கின்ற உள்ளூர் அரசியல்வாதிகள் சொல்கின்ற நபர்களுக்கு மட்டுமே அங்கே வேலைவாய்ப்பு வழங்கப்படுகிறது. ஆகவே அந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் எப்படியெல்லாம் இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தாமல் நிராகரிக்கப்பட்டது என்பதை பற்றி விளக்கமாக எந்தெந்த பணியிடங்களுக்கு ஆட்கள் நியமிக்கப்பட்டார்கள், அதில் எந்தெந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், எந்த சமூகங்களுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் விளக்கமாக ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். இத்தனைக்கும் அந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் சிண்டிகேட் உறுப்பினர், அதாவது ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் யார் என்று பார்த்தால் அந்த சிதம்பரம் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன். இன்னொரு ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் இந்த சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன். இவர்களெல்லாம் சமூக நீதிக்காக போராடுகிறவர்கள், இவர்களெல்லாம் அம்பேத்கரியவாதிகள், இவர்களெல்லாம் பறையர் சமூகத்திற்காக போராட வந்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திருமாவளவன் என்ன சொல்கிறார்? எங்கள் உயிரை கொடுத்தாவது திராவிடத்தை காப்போம்.
பறையர் சமூகத்திற்காக போராட வேண்டிய இவர்கள் பறையர் சமூகத்திற்கான இடஒதுக்கீடு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் சரியாக நடைமுறைப்படுத்தவில்லை, சரியாக அமுல்படுத்தவில்லை என்று அதே பறையர் சமூகத்தை சார்ந்த ஒருவர் ஒரு கட்டுரை எழுதுகிறார். ஊடகத்துக்கு கட்டுரை எழுதி அந்த கட்டுரை வெளியாகிறது. அதை பார்த்தவுடன் ஆட்சியாளர்கள், அந்த அண்ணாமலை பல்கலைக்கழக நிர்வாகங்கள் சிந்தனை செல்வனை அழைத்து பேசியிருப்பார்கள் போலும், அவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்திருப்பார்கள் போலும். ஆகவேதான் சிந்தனை செல்வன் தன்னுடைய ஜாதிக்காரர், தன்னுடைய ஜாதிக்காக போராடுகின்ற ஒரு நபர், இத்தனைக்கும் அவர் எந்த அரசியல் கட்சியும் சாராதவர், அவர் ஒரு சமூக செயற்பாட்டாளர், அவர் பறையர் சமூக முன்னேற்றத்திற்காக தன்னால் ஆனதை செய்து கொண்டு சமூக வலைதளங்களிலே செயல்பட்டுக் கொண்டிருப்பவர் அந்த அருள் முத்துக்குமரன் என்பவர். அவருக்கு மிரட்டல் விடுக்கிறார்கள். அதிலும் வந்து ஆபாசமாக திட்டுகிறார். யாரு? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன். யாரை திட்டுகிறார்? அவர்களுக்கு எதிரியை திட்டவில்லை, அவர்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள். அந்த சமூகத்தை வைத்துத்தான் இவர்கள் அரசியலில் அதிகாரம் பெற்றார்கள். அந்த சமூகத்தை வைத்துத்தான் இவர்கள் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றார்கள். அந்த சமூகத்தை வைத்துத்தான் இவர்கள் தேர்தல் பேரத்திலே திமுகவோடு ஈடுபட்டார்கள். அந்த சமூகத்தை வைத்துத்தான் இன்றைக்கும் இவர்கள் அரசியல் பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த சிந்தனை செல்வனாகட்டும் திருமாவளவனாகட்டும் அந்த சமூகத்திற்கான இடஒதுக்கீடு, அந்த சமூகத்திற்கான கல்வி வேலைவாய்ப்புக்காக சமரசம் இல்லாமல் போராடி இருக்கிறார்களா என்றால் இல்லை. அந்த சமூகத்திற்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீடு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் கிடைக்கவில்லை என்றாலும் சரி, சிந்தனை செல்வனும் திருமாவளவன் போன்றவர்களும் வளமாக வாழ்ந்தால் போதும். பறையர் சமூகத்திற்கு ஆதரவாக அதே பறையர் சமூகத்தை சார்ந்த அருள் முத்துக்குமரன் போன்றவர்கள் யாராவது பொதுவெளியில் பேசினால், ஊடகங்களில் கட்டுரை எழுதினால், ஊடகங்கள் வாயிலாக தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினால் அவர்களை கூட மிரட்டி பணிய வைக்கின்ற இடத்திலேதான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் போன்றவர்கள் இருக்கிறார்கள். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஜீவாதார உரிமையை என்னவென்று கேட்டால் இந்த இடஒதுக்கீடு தான், இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான், இந்த ஜாதிவாரி அடிப்படையிலான பிரதிநிதித்துவம் தான். அதற்காகத்தான் அம்பேத்கர் போராடினார். அதற்காகத்தான் அம்பேத்கர் போராடி வெள்ளைக்காரர்களிடமே இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்து விட்டு போனார். வெள்ளைக்காரரிடம் அம்பேத்கர் பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீட்டை கூட கொடுக்க மறுக்கின்ற அண்ணாமலை பல்கலைக்கழக நிர்வாகம், அந்த நிர்வாகத்திற்கு எதிராக போராட வேண்டிய சிந்தனை செல்வன், அந்த நிர்வாகத்திற்கு எதிராக களத்திலே நிற்க வேண்டிய சிந்தனை செல்வன், அந்த நிர்வாகம் இடஒதுக்கீட்டை அமுல்படுத்தவில்லை என்று குற்றம் சாட்டுகின்ற ஒருவரை பார்த்து கொக்கரிக்கிறார், அவருக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறார் என்று சொன்னால் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி யாருக்கான கட்சி? இந்த கட்சியில் இருக்கின்ற சிந்தனை செல்வன், ரவிக்குமார் போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திருமாவளவன் போன்றவர்கள் யாரை காப்பாற்றுவதற்காக அந்த கட்சியிலே அந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? இவர்கள் யாரை காப்பாற்றுகிறார்கள்? இவர்கள் பறையர் சமூகத்தை கூட காப்பாற்றவில்லை. இவர்கள் எப்படி மற்ற ஒடுக்கப்பட்ட சமூகங்களை காப்பாற்றுவார்கள்? இவர்கள் எப்படி மற்ற ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்காக ஆளுகின்ற கட்சிக்கு நெருக்கடி கொடுத்து அவர்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுப்பார்கள்? வெறும் வாய்ப்பந்தல் போடுகின்ற கூட்டம், தன்னை சார்ந்தவர்களையே மிரட்டுகின்ற ஒரு கூட்டம், தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அவமான சின்னமாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.